வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். மாங்குளம் பனிக்கங்குளம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல வந்து ஒரு ஏக்கர் காணி ஏனையின் பிரதான வீதி கரையோட விற்பனைக்காக வந்திருக்கு. நீங்கள் பார்வையிடும் இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்குது. இந்த காணொளிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்ப நாங்கள் காணிக்குள்ள வந்துட்டோம். காணி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மட்டமான ஒரு காணியாக காணப்படுது. இந்த காணிக்கு அருகாமையிலேயே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய மாடி கட்டிடம் கட்டப்படுது. முன்னுக்கு வந்து ஒரு பெரிய மாடி கட்டிடத்தோட வீடு இருக்குது. அது தவிர அருகாமையில அயலும் வந்து முழுமையாக காணப்படுது. அது தவிர அயல்ல இருக்கிற காணிகள் வந்து பெரிய பெரிய வியாபார நிறுவனங்களுக்கு விற்கப்பட்டிருக்குது. காலப்போக்குல வந்து பெரிய வியாபார தளங்களுக்கு அருகாமையில இந்த காணி அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சுத்தி வந்து பார்த்தோம் என்று சொன்னால் முழுமையாக வந்து கட்டிட வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறதுனால ஒரு பிரபல்யமான இடமாக வளர்ந்து வரும் ஒரு இடமாக இது காணப்படுது. அதனால நீங்கள் முற்கூட்டியே இந்த பகுதிகளில் காணிகளை வாங்கி விடுவீர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார மேம்படுத்தல்கள், பெரிய பெரிய வியாபார தொழில்களை நீங்கள் செய்வதற்கு உங்களுக்கு உறுதுணையாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பரப்பு ஏழு லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. இதுதான் இறுதியும் உறுதியுமான விலை என்றல்ல, கதைத்து பேசி நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். திரையிலே கொடுத்திருக்கும் உரிமையாளர் இலக்கம் என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் நேரடியாக கதைத்து பேசி இந்த காணியை நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். இது போன்று நல்ல முறையில விளம்பரப்படுத்தி இலகுவான முறையில விற்பனை செய்து தருவதற்கு எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகின்றது. எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடங்கள் வந்து அருகாமையில காணப்படுது. அதாவது நீண்ட தூரம் உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் அலைந்து திரிய வேண்டிய தேவையில்லை. அருகாமையிலேயே உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடத்திற்கு அருகாமையில இந்த காணி வந்து காணப்படுது. இதுல பாருங்க, ஏனையின் வீதியில வந்து டிப்பர் போறதை நீங்கள் காணக்கூடியதா இருக்கும். ஏனையின் ரோட்டு கரையோட வந்து இந்த காணி காணப்படுது. வெளிநாட்டுல இருக்கிற உறவுகளும் சரி, உள்நாட்டு உறவுகளும் சரி, ஏனையின் பிரதான வீதி கரையோட வந்து நிறைய உறவுகள் உங்களோட தொழில் நிமித்தம் காணி தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு உங்களுடைய தொழிலுக்காக ஏனையின் வீதி கரையோட வந்து காணி தேடும் உங்களுக்கு இது நூறு வீதம் உகந்த ஒரு காணியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இந்த காணியினுடைய மண்வளமும் வந்து சிவத்த மண்வளமாக தான் காணப்படுது. அதாவது நீங்கள் வீடு ஒன்றை கட்டி இதிலே வசிப்பீர்களாக இருந்தால் உங்களோட வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பயன் தரு கன்றுகளையும் நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு தோட்டத்துக்கு உகந்த மண்வளமாக இது காணப்படும். ஏனையன் வீதிக்கு அருகாமையிலே இருக்கிற காணிகள் வந்து வேகமான முறையில விற்பனையாகி கொண்டு வருது. அதாவது உங்களுக்கு தெரியும், பல பகுதிகளில் வந்து ஏனையின் வீதிக்கு அருகாமையில காணிகள் தற்சமயம் எடுப்பது மிக மிக அரிது. அவ்வாறு இருக்கிற சூழ்நிலையில வந்து ஏனையின் பிரதான வீதி கரையோட இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. உரிமையாளர் இலக்கம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு பரப்பு ஏழு லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்ட விலையாக காணப்படுது. நீங்கள் நேரடியாக கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே. இந்த காணொலியை இப்பொழுது நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி உறவுகளே.